கழகத் தோழர்களுக்கு வணக்கம். கரூரில் நிகழ்ந்த எதிர்பாராத சம்பவத்தால் நம்மை விட்டு பிரிந்த நம் சொந்தங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நம் கழகத் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த ஆண்டு கழகத்தின் சார்பில் யாரும் தீபாவளி பண்டிகையை கொண்டாட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இப்படிக்கு என் ஆனந்த், பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா வந்து சொல்ல சொன்னாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஹாய் கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதனால் நம்ம கட்சி நிர்வாகிகள் யாருமே தீபாவளியை கொண்டாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இது வந்து கரூர் நடந்தது ஒரு துயரமான சம்பவம். அதற்கு எல்லா கிராமங்களிலும் அவர்களை நினைத்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று அதுவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மக்களை கூடிய சீக்கிரம் நான் போய் சந்திப்பேன் அப்படின்ற மாரியும் சொல்லியிருக்காரு. அதே தான் அவர் சொன்ன மாரியே பார்த்திங்கன்னா எல்லா கட்சி நிர்வாகிகளும் தோழர்களும் அவர் சொல்லுக்கிணங்க பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே நம்ம எல்லாரும் கடைபிடிப்போம். அந்த மக்களுக்கு முழுமையான ஒரு அஞ்சலி அனைவரும் செலுத்துவோம். அதே மட்டும் இல்லாமல் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்வு தேர்தலுக்கான கலைப்பணியில் அனைவரும் பணியாற்றுவோம். ஓகே கைஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Hi friends, welcome to Tamil Cine Politics channel. Like, share, comment, subscribe my channel.